வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கடாய்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து கறி கடைக்காரங்க வாங்க வந்திருந்தாங்க. அந்த கடாய் ஃபுல்லாமே ஜோடி பதிமூணாயிரக்கு விற்பனை ஆயிடுச்சு. கறிக்கு ஒரு எட்டு டு ஒம்பது கிலோ தாராளமாக இருக்கும். சென்னையில் ஃபுல்லாமே கறிகள் தட்டுப்பாடு வர்றதுனால ஃபுல்லாமே எட்டையாபுரம் சந்தை இந்த வாரம் அதிகமாக இறங்கியிருந்தாங்க. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜோடி பதிமூணாயிரக்கு விற்பனை ஆயிடுச்சு. இது ஒரு அஞ்சு ஆறு குட்டி இல்லை பருங்குட்டி, மிச்ச குட்டியில் கொஞ்சம் கார் தான். இந்த கடை பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு கடாய் தான். இந்த கடாய் கொடியாடு வர்க்கம். இந்த கடாய் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சொன்னாங்க. ஆனால் பல் சேர்ந்துருச்சு. நல்லா தரமான கடாய், நல்ல ஒரிஜினல் கடாய். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொடியாடு. இது ஒரு பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் இருந்துச்சு. இது வளர்ப்புக்காக வாங்கியிருக்காங்க. ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபா. ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபா. நல்ல குட்டி. இது எல்லாமே வளர்ப்புக்கு தான் போகுது. குட்டிகள் ஃபுல்லாமே மார்க் பண்ணுறாங்க. நல்ல கடாய்கள். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டியும் கிடக்கு, வெள்ளாட்டு கடாயும் கிடக்கு. அந்த மயிலம்பாடி குட்டி பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. உயிரடைக்கு ஒரு பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ தாராளமாக இருக்கும். பன்னெண்டு கிலோ பத்து ஐநூறு ஜோடி. இது ஃபுல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. கடைகளை ஃபுல்லாமே ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல தரமான குட்டி எல்லாமே, நல்ல ஜாதி குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இதுவுமே ஃபுல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. எல்லாமே நல்ல தரமான குட்டி, நல்ல ஒரிஜினல் பிரீடு தான், வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். ஜோடி பன்னெண்டு ஐநூறு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரக்கு நல்ல சரக்கு, இதை மழைக்க வேண்டாம்னே. இது ஆட்டுக்காரர் இந்த மழை.
இந்த கடை ஜோடி வந்து ஒம்பது ரூபா நினைக்கிறேன். எட்டு ரூபாய் ஒம்பது ரூபாய் விற்பனை ஆயிடுச்சு. நல்ல தெளிவு. கறிக்கு ஏழு கிலோ தாராளமாக இருக்கும். Number one quality. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி இந்த மழை டயத்தில் இவ்வளவு தெளிவுலாம் குட்டிகள் இருக்காது. நல்ல தெளிவு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி ஒரு முப்பத்தஞ்சு குட்டிகிட்ட கொண்டு வந்துருந்துச்சு சந்தைக்கு. இருபத்தஞ்சோ முப்பத்தஞ்சோ எல்லாமே தரமான கடாய்கள் தான். ஜோடி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா. கறிக்கு ஒரு பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல வளர்ப்பு, நல்ல தெளிவு. குட்டிகள் ஃபுல்லாமே நல்ல முடியெல்லாம் ஒட்டி விட்டு நல்ல ஒழுக்கமாக இருந்துச்சு. அடுத்து கடையில் ஃபுல்லாமே ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஃபுல்லாமே நம்ம தூ தூத்துக்குடியிலேருந்து வாங்கியிருந்தாங்க வியாபாரி. இது கறிக்காக வாங்கியிருந்தாங்க. அவங்க சைடில் ஃபுல்லாமே இந்த மாதிரி பொட்டுக்குட்டி தான் ஃபுல்லாமே அறுக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நல்ல தரமான கடை. உங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நல்ல ஒழுக்கம், நல்ல ஜாதி கூறு, நல்ல தெளிவான எட்டையாபுரம் ஒரிஜினல் குட்டி.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொ பொட்டுக்குட்டி தான். நல்ல ஜாதி, நல்ல கலரு. ஜோடி முப்பதனாயிரம் விலை சொல்கிறாங்க.
கொடுக்கலண்ணா குட்டி கிடக்கா?
நம்ம இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டோம்.
எத்தனை குட்டி?
ஆனால் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வரைக்கும் வாங்கலாம் கடாயை.
ஒம்போதா? என்ன விலை?
நல்ல ஜாதி கூறு, நல்ல கலரு, நல்ல ஒழுக்கமான குட்டி. எனக்கே ஆசையாக இருந்துச்சு, கடைசி விட்டுட்டு வந்துட்டேன். இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. மொத்தத்தில் பத்து கடாய் தான். ஜோடி பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா. இது வளர்ப்புக்காக தான் வாங்கியிருக்காங்க. நல்ல ஜாதி கூறான கடாய், வாங்கக்கூடிய கடாய். கறிக்கு ஒரு பதிமூணு கிலோ இந்த தரத்துக்கு இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெள்ளாடு. இதில் ஒரு ஆடு ஒன்று பதினாலாயிரம், பதிமூணாயிரம், பதினஞ்சாயிரம் இந்த மாதிரி விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே நல்ல பெருவிடையான ஆடு, நல்ல நெட்டு உயர ஜாதி குறான ஆடு. இது ரெண்டு கடாய், அந்த ஆட்டுக்குட்டை கடாய் ரெண்டும். இது பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல ஜாதி குட்டி. ஜோடி பதினாறு ரூபா கேட்குறாப்புல. ஜாதி தான் துட்டு. நம்ம பதிமூணு ரூபாய்க்கு கேட்டோம், கடைசி பதினாலு ரூபா வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல அவர். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். ஜோடி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. பன்னெண்டு பன்னெண்டானா தீர்ந்துடும். சந்தையில் பொறுத்த வரைக்கும் பொட்டு குட்டிக்கு இன்னும் மூவிங் இல்லை. ஆனால் அந்த டிசம்பர் கடைசிலாம் நல்லா ஆயிரும்.
இல்லை இல்லை இல்லை, வேணாங்கர்ல, அதுக்கு மேலே வேணாங்கர்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி.
இருபது இருபத்தோரு எனக்கு வேண்டாம்.
ஜோடி விற்பனையான ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரரூவா.
இது ஒரே கடை கடை சாகுது.
பாண்டிச்சேரியிலேருந்து கறிக்கடைக்காரன் வந்து வாங்கிட்டு போனாங்க. என்னென்னா அந்த சைடு ஃபுல்லாமே குட்டிகள் ஃபுல்லாமே தட்டுப்பாடு ஆயிடுச்சு. அதனால தான் எட்டையாபுரம் சந்தைக்கு வராங்க.
பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி அம்மா.
எட்டையாபுரம் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, சென்னை, திருச்சி, மதுரை எல்லா சரண்டிலேருந்து குட்டிகள் எடுக்க வராங்க. இது ஃபுல்லாமே பாண்டிச்சேரிக்கு தான் போகுது. பாய் அங்கே தான் வந்திருந்தாப்புல. வந்து இந்த ஒரு ஒரு எழுபது கடை எண்பது கடை வாங்கிட்டு போனாப்புல. இந்த கடை ஜோடி இருபத்தி ரெண்டாயிரரூவா. கறிக்கு ஒரு பதினஞ்சு கிலோ, பதினாலு டு பதினஞ்சு கிலோ தாராளமாக இருக்கும். நல்லா தெளிவான கடை. இது ஃபுல்லாமே சந்தைக்கு விற்பனைக்காண்டி இறக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் சந்தை நல்லா சூடுங்க. கடையில் வர வர டக்கு டக்குன்னு விற்பனை ஆகிட்டே இருந்துச்சு. நல்லா சூடு இந்த வாரம் சந்தை. கடையில் அப்போலாம் ஒரு குட்டியை தள்ளி விட்டா போதும். கடையில் அடுத்தடுத்து பார்க்க ஆரம்பிச்சு ஒன்று ஒன்றா இறங்க ஆரம்பிச்சிடும். செம்பாடுகளை பொறுத்த வரைக்கும் அதான். ஆனால் வளர்ப்பு குட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் தட்டுப்பாடு வந்துடும். இப்போ பரவாயில்லாமல் சந்தைக்கு வந்துக்கிட்டு இருக்கு. எதனாலனா எல்லாருமே அந்த ஜனவரி மாதங்கும் போது மழை முடிஞ்சிடும்.
உங்க உங்களுக்கு தெரிஞ்சால்தான்.
ஜனவரி பத்துக்கு மேலே பொங்கல் ஆரம்பித்தோடனே சூடு வந்துடும். இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மூணு பொட்டுக்குட்டியும் பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பனை பண்ணாப்புல. இது ஃபுல்லாமே வெள்ளாடு, நல்ல கொடியாடு, நல்ல ஒரு ஜாதி குட்டி.
இன்னும் ஒரு வாரம் இருக்கு.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. வளர்ப்புக்கு அருமையாக இருக்கும். இருபத்தெட்டு ரூபா விலை சொன்னாப்புல. நம்ம இருபது ரூபாய்க்கு கேட்டோம், ஒரு இருபத்தி ஏழு ரூபாய் குறைஞ்சி கேட்க வேண்டான்ட்டாப்புல. இது ஃபுல்லாமே நல்ல காரு குட்டிகள் தான், நல்ல தெளிவான காரு. ஜோடி பதிமூணாயிரம் சொல்லிட்டு இருந்தாப்புல. நல்ல தெளிவான காரு. இந்த கடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று பதினஞ்சு ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாப்புல.
பதினஞ்சு ரூபா சொல்கிறாப்புல, பத்து ரூபாய்க்கு கேட்டாங்க, அவர் கொடுக்கல. கறிக்கு ஒரு பதினஞ்சு கிலோ தாராளமாக இருக்கும். இந்த ரெண்டு கடை மயிலம்பாடி, ரெண்டு கடையும் சேர்த்து முப்பது ரூபா சொல்கிறாப்புல. ஜோடி முப்பதனாயிரம். இந்த கடையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜோடி எட்டு ரூபா கடையும் கிடக்கு, ஜோடி பத்து ரூபா கடையும் கிடக்கு. இது சென்னை கறி கடைக்காக போகுது.
கலர்லாம் பத்து ரூபா.
கடைகள் ஃபுல்லாமே வாங்கி போட்டிருக்காங்க. எல்லாமே சென்னைக்காரங்க இந்த வாரம் நல்ல சூடு.
பிரிச்சு எடுக்கும்போது விலை எங்கேயும் போயிடும்.
சந்தைக்கு பதினோரு மணிக்கெலாம் காலைல வந்துட்டாங்க. குட்டிகள் வர வர வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.